நேத்து காமன்லி யூஸ்ட் இடியம்ஸ் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் Grey Area அப்படின்ற ஒரு டேர்மை இன்ட்ரடியூஸ் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அந்த எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாக இங்கிலீஷில் கொடுத்துருந்ததால சில சப்ஸ்கிரைபர்ஸ் அதை தமிழில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேடம், இங்கிலீஷ் எக்ஸ்பிளனேஷனை எங்களால் முழுசாக புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இந்த பதிவு. Grey Area அப்படின்னா ஒரு விஷயம் சரியா தப்பா அப்படின்னு தெளிவாக சொல்ல முடியாத ஒரு நிலை. ஏன்னா அதுக்குன்னு தனித்துவமான ஒரு அளவிடுதல் இல்லை அளவுகோல் கிடையாது. இதுக்கான examples: Sharing your friend's Netflix password with your dad is a bit of a grey area. Not fully okay, not fully wrong. அதாவது உங்க ஃப்ரெண்டோட நெட்ஃப்ளிக்ஸ் பாஸ்வேர்டை உங்க அப்பா கிட்ட ஷேர் பண்றது Grey Area. ஏன்னா அப்படி செய்யறது முழுசா சரின்னு சொல்லிட முடியாது, முழுசா தப்புன்னு சொல்லிட முடியாது. Is it okay to arrive 1 minute late to class? That's a grey area. அதாவது வகுப்புக்கு ஒரு நிமிஷம் தாமதமா வருவது சரியா? அது Grey Area. ஏன்னா அது உண்மையிலேயே சரியா தப்பான்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டம். இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்.